மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி தெய்வத்துக்கு முன்னாடி குருவை மதிக்க சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா அவர் கல்வியை கற்பிக்கிறதுனால. ஆனா இங்க ஒருத்தர் கல்வியை கற்பிக்கிறதுக்கு பதிலா கலவியை கற்பிச்சிருக்காரு. +2 முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்றதுக்காக சென்னை போயிருக்காங்க ஒரு பள்ளி மாணவி. அங்க அவங்களுக்கு கடந்த 15 நாளா வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. அது என்ன ஏதுன்னு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது அங்க அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. கேட்கவே வியப்பா இருக்குல்ல? அவங்க குடும்பத்துக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. என்ன ஏதுன்னு அவங்க விசாரிச்சிருக்கும் போது தான் இதுக்கு யார் காரணம் என்ன ஏதுன்னு அவங்க கேட்டிருக்காங்க. அப்போதான் அந்த மாணவி உண்மையை எல்லாமே சொல்லியிருக்காங்க, இதுக்கு யார் காரணம் என்னன்னு. அதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க +2 படிச்சாங்க இல்லையா, அவங்க சொந்த ஊர்ல, அங்க உள்ள ஒரு chemistry teacher தான் அதுக்கு காரணம். அவர் பேரு மலர்ச்செல்வம். அவர் டெப்டி ஹெட் மாஸ்டரும் கூட. அவர் வயது என்ன தெரியுமா? 50 வயது. அதாவது தன்னோட மகளா பார்க்க வேண்டிய ஒரு பொண்ணை அம்மாவாக்கியிருக்காரு. இதுல கொடுமை என்னன்னா, அவருக்கு ஆல்ரெடி 2 பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க எதிர்காலத்தை பத்தி அதெல்லாம் பத்தி அவர் கவலையே இல்லை. தன்னோட சந்தோஷத்துக்காக இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்காரு. ப்ராக்டிக்கல் மார்க்ல கை வச்சிருவேன், உன்னை ஃபெயில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி பல தடவை அந்த லேப்ல வச்சு அந்த பொண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்திருக்காரு. நம்மளும் டெய்லியும் good touch, bad touch, sex education, sex awareness அப்படின்னு நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் ஸ்டாப் பண்ண மாதிரியே தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே நியூஸ் பேப்பர் எடுத்தாலும் சரி, எங்கே சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் சரி, எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் சரி, ஃப்ளாஷ் நியூஸாக ஏதாவது ஒரு teacher இப்படி பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட் இப்படி பண்ணுறாங்கன்னு தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டிப்பாக இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இனிமே இதுமாரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணணும். அவரை Pocso ஆக்டில் arrest பண்ணிட்டாங்க. இப்போ அவர் பண்ண அந்த தப்புனால அவரோட பொண்ணுங்களும் அவங்க ஒய்ஃபும் தான் இப்போ சஃபர் ஆக போகிறாங்க. ஸ்டூடெண்ட்டும் ஏன் இப்படி பொறுமையாக இருந்தாங்கன்னு ஒரு புரிஞ்சிக்க முடியாத விஷயமாவே இருக்கு. மார்க்கை விட மானம் தாங்க பெருசு, அப்புறம் தான் மார்க்லாம். இந்த மாதிரி ஒருத்தவன் பண்றான் அப்படின்னா நம்ம வீட்டில் சொல்றது இல்லையா? உன் வீட்லயே எப்படி இப்படி அலட்சியமா இருந்தாங்கன்னு புரியல. அவன் தப்பு பண்றான்னா நம்ம முன்னாடியே வீட்டில் போய் சொல்லிடணும். இவனுங்க இந்த மாதிரி நம்ம பயத்தை அட்வான்டேஜா எடுத்துக்கிறதுனால தான் இன்னும் எல்லாம் மீறிக்கிட்டே இருக்கானுங்க. நீங்க தைரியமா ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்காத வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இதை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நீங்களாவது அட்லீஸ்ட் தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் வெளியில ஓப்பனாக சொல்லுங்க. அப்போதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.